இடம் கேட்கலாமோ என்ன தைரியம் போடா, உனக்கு என்ன தைரியம் போடா. பொங்கும் புவி புகழும் பொம்மன நாயக்கர் மகள், பொங்கும் புவி புகழும் பொம்மன நாயக்கர் மகள், நான் இருக்கும் குடிசைக்குள்ளே எப்படி இடம் கேட்கலாமோ என்ன தைரியம் போடா.
மரியாதைங்க இல்லைங்க, மரியாதை. நீங்க இளவரசி, நான் மாதினு, அடிக்காதீங்க.
அடிக்காத, அடிக்காதீங்க.
நான் மாதிங்க. அம்மா இளவரசியாரே, கொஞ்சம் பொறுங்க. ஏங்க குடிசையில தானே இடம் கேட்கிறேன், மனசுல இடம் கேட்கிறேன்.
ஏண்டா ஏய், மரியாதை இல்ல உனக்கு.
ஏங்க
வந்து வரங்காட்டியும் ஒரு பொம்பளை பிள்ளை, ஏண்டா உன் அக்கா தங்கச்சி இப்படி வயசுக்கு வந்து குடிசைக்குள்ள உட்காந்துருந்தா இடம் கொடுன்னு கேப்பியாடா?
சரி, ஏங்க
இல்ல உனக்கு தெரியாதவன் எவனோ ஒருத்தன் வந்து எனக்கு இடம் கொடுன்னு கேட்டா அவனை நீ விட்டுருவியா?
ஏங்க எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வயசுக்கு வந்து இப்படி ஊருக்கு ஒதுக்கு போறோமா, ஒரு மைல் தூரத்தில் குடிசை கட்ட மாட்டான். அங்க எங்க ஊருக்குள்ளேயே கட்டிக்குவான்.
ஊருக்குள்ளேயே கட்டுற.
ஆமா,
யாரோ ஒருத்தன் வந்து குடிசைக்குள்ள இடம் கொடுன்னு கேட்டா விட்டுருவியாடா நீ?
கேட்க மாட்டாங்க.
ஏன் கேட்க மாட்டாங்க? அவ்வளோ நல்லவங்களோ?
ஏன்னா நாங்க ஊரை விட்டு வெளியில போறது இல்லையே.
உன்னை மாதிரி ஈன புத்தி படைச்சவன் எவனாவது ஒருத்தன் இருப்பேன். அப்படி வந்து கேட்டா நீ சும்மா விட்டுருவியா?
ஏம்மா? ஏன்?
ஏண்டா பொம்மன நாயக்கர் மகன்னு தெரிஞ்சும் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா, உன் வயசு திமிரு, உன் ரத்த திமிரு, நீ தின்னு கொழுத்து உடம்ப வச்சிருக்கிற கொழுப்பு திமிரு, மானம் கெட்டவன், ஈனம் கெட்டவன், வெக்கம் கெட்டவன், ரோசம் கெட்டவன்,
சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏண்டா சிவா, ஏண்டா என்ன உசுரோடு இருக்கிறீங்க?
நீ சாவு.
இத்தனை வாரத்தை கேட்டு உசுரோடு இருக்கிறீங்களாடா?
ஆயா ஆயா
ஏம்மா பொம்மனை நாய்க்கர் மக அவங்க இருக்கிற குடிசையில இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, அரசனுக்கும் ஆண்டிக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே,
பாத்தியா
அவ எல்லாம் ஒண்ணுதான்.
ஒரே உசுறு தானே, ரத்தம் ஒண்ணு தானே,
என்ன அவங்க இளவரசி, நீங்க மாதிக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவ்வளவுதானே. அரசனை போலவே தான் ஆண்டியும் அவன் உடலும், அரசனை போலவே தான் ஆண்டியும் அவன் உடலும், சரச கவி பெருமாள் தமிழோனை நீ சேர கொஞ்சம் தயை செய்குவாய் அம்மா, கொஞ்சம் தயை செய்குவாய். இலகோது பூமாது குளிர்வாது இப்போது கொஞ்சம் தயை செய்குவாய்.
முடியாது, முடியாது.
அம்மா கொஞ்சோண்டு, அம்மா கொஞ்சோண்டுமா.
இப்பவும் சொல்றேன், பொறுமையா சொல்றேன்.
ஏம்மா? ஆ
ஜான் பிள்ளைனால ஆண் பிள்ளை உங்க அப்பாவுக்கு நீ ஒரே மகன்.
சரி,
நீ உசுரோட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மரியாதையை ஓடி போயிரு. எங்க அப்பாட்ட நான் சொல்லாம விட்டுறேன்.
ஏங்க? ஆ
எங்க அப்பாட்ட மட்டும் இதை நான் சொன்னேன்னு வையி,
இங்க பாருங்க, உங்க அப்பா அரண்மனையில் இருக்கிறார், எங்க அப்பா எங்க இருக்கிறானே தெரியல.
தலை காணாம போயிடும்.
அவ்வளவுதான், என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டியான், மகனே நீ பாத்துக்க அப்படின்னு. அதனால உங்க அப்பனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்க அப்பனுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு பேரும் தெரியாம மழை நிக்கிற வரைக்கும் உள்ள இருப்போம்.
ஏய்,
மழை நின்ன உடனே நான் வந்துடுறேன், நீங்க அப்படியே உள்ளே இருங்க.
பச்சை குடிச ஓரம் காவல் காக்க வந்த மாதிகனே, இங்க நில்லு, பக்கத்துல நில்லு. பிச்சைக்கு வந்தவனே, பிச்சைக்கார பைய, வீடு வீடா போய் வாங்கி வலிச்சு நக்கி திங்கிற பையன்.
ஓஹோ, ஆமா ஆமா.
சோத்துக்கு விதியத்து கெதியத்து வடிச்சவஞ்சி யார் வீட்டுலடா கொடுப்பாங்க, அதை வாங்கி குடிச்சு வயிற்ற வளர்க்கலாம்னு நினைக்கிற ஈன பைய.
ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா நீ எங்க இருந்து வந்துவிட்டு நீ எப்படிப்பட்ட ஆளு எனக்கிட்ட வந்து
ஆ ஆ. இங்க வாமா, இங்க வாரு. நீ அரண்மனையில சோறு திங்கிற, அரண்மனையில சோறு தின்னுட்டு அன்னாடு வியாதி வியாதின்னு கிடக்குறீங்க. ஆனா அந்த வடிச்ச கஞ்சி மட்டும் நீ குடிச்சு பாரு, எந்த வியாதியும் வராது,
ஆமா. ஐயோ.
ஆனா கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாத கதை.
ஆயுசும் கெட்டி. யாரு?
ஆமா ஆமா.
என்ன சோத்துக்கு வழி இல்ல, அந்த வடிச்ச வஞ்சிய குடிக்கிற வயலுக்கு எம்புட்டு வீம்புன்னு பாரு.
வழி இல்ல பாரு.
யாருமா சோறு?
ஏண்டா வீடு வீடா வாங்கி வலிச்சு நக்கி திங்கிற பையன் உனக்கு இம்புட்டு துமுறு இருக்குதுன்னா ஊருக்கே படி இழக்கிற மகாராணி எனக்கு எம்புட்டு துமுறு இருக்கும். என் வீட்டு வாசப்படி முன்னாடி வர முடியுமாடா உன்னையால?
ஏம்மா ஒரு வீட்டு சோறு திங்கிற உனக்கு ஒரு வீட்டு சோறு திங்கிறியல்ல,
கொல்லப்புறம் வந்து சோறு வாங்கி திங்கிற, 1000 கூழ கும்பிடு போடுற, அப்படி இருந்துகிட்டு
ஆ. ஏண்டா?
ஏங்க
நீ எனக்கிட்ட வந்து குடிசையில இடம் கொடும்ப, மனசுல இடம் கொடும்ப.
குடிசையில தானே மனசுல?
ஏண்டா என்னைய பார்த்தா எனக்கு இழிச்ச வச்சிருக்க மாதிரி தெரியுதா உனக்கு?
அம்மா சொல்றத கேளுங்க. ஏங்க ஒரு வீட்டு சோறு திங்கிற உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா, அடே அப்ப நான்லாம்
ஆ.
பல வீட்டு சோறு திங்கிறேன்.
தை மாசம் ஆரம்பிச்சா புரட்டாசி வரைக்கும் எத்தனை வீட்டு சோறு, எத்தனை ஊர் சோறு வினோத்து.
வெக்கம் கெட்டவ
ஐயா பாடு ரசா.
போய் ஊர் ஊரா வீடு வீடா வாங்கி வலிச்சு நக்கி திங்கிற எவ்வளவு பெருமையா சொல்லிக்கிறேன் பாரு.
எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கு தெரியுமா?
ஏண்டா ஒரு நாட்டு இளவரசி எனக்கு எம்புடு திமிரு இருக்கும்.
ஏமா
பச்சை குடிச ஓரம் காவல் காக்க வந்த வாதிகனே, பிச்சைக்கு வந்தவனே, இந்த பெண்ணுக்கு நீ மாப்பிள்ளையா? எந்த துறை பொம்மனரும் இதை அறிந்தாள் முன்னலைய போகுமடா துண்டு ரெண்டா. எந்த துறை பொம்மனரும் இதை அறிந்தாள் முன்னலைய போகுமடா.
கேளுங்க அம்மா, நான் வம்பிழுக்கல, சொல்றத கேளுங்க.
ஆஹா.
அடே அப்பா, டேய் சிவா, உன் மனசில் இருக்கிறது எனக்கு தெரியுமாடா? தெரியாதல்ல?
அவன் மனசுல இருந்ததை நிறைவேற்றிட்டேன்.
அவன் நிறைவேற்றிட்டான்.
ஜஸ்ட் 5 minutes.
இருக்கட்டும்மா. ஆனா உன் மனசில் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது.
அக்கா அறிஞ்சிருவேன் எல்லாத்தையுமே.
ஆனா நீயே சொல்லிட்ட.
என்னன்னு
நான் கேட்டது குடிசையில இடம், ஆனா நீங்க சொல்றது இந்த பெண்ணுக்கு நீ மாப்பிள்ளையான்னு சொல்றீங்க.
மனசுல இடம் கொடுன்னு கேட்டு, ஏய்
அப்ப உங்களுக்கு வந்து அந்த கல்யாணம் பண்ணலாங்கிற ஆசை உங்களுக்கா வந்துருச்சு.
யார் ஒன்னேவா? என் தலையில எழுதுன எழுத்து கல்லை கட்டி நானா கேணிக்குள்ள இறங்குனாலும் இறங்கணும் ஒளிஞ்சு.
ஏன்?
உன்னை மாதிரி ஈன பையில கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தலையெழுத்து வருமாடா?
ஏமா
உன்னை கண்டாலே எனக்கு பிடிக்கல, எனக்கு அப்படி வருது.
இங்க வாரு, இங்க வாருமா.
மரியாதையா ஓடி போயிரு. ஓ உசுருக்கு இங்க இரு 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 இரு.
நான் பேருக்கு தான் மாதிங்க, உண்மையில என்னை நல்லா பார்த்து சொல்லு.
என்னையால நிறைய பேர் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கணும்,
சரி, அப்படியே நானும் ஒரு ஆள் அதுல.
சரியா? ஆனா என்னையால நீ செத்துறாத, உன் ஜாபு என் கையில தான்.
யாரு
வேணா காலங்கத்தால இந்த வார்த்தையை சொல்ல வைக்காத.
பரவாயில்ல.
நல்லா வாழ்ந்துக்க, ஓடி போயிரு.
இங்க பாரு, செத்தாலும் ஒரு மகாராணி கையில செத்ததுன்னு ஒரு பெருமை.
அப்படின்னு செத்தாலும் மனசுக்கு பிடிச்சவங்க கையில செத்தோம்னு ஒரு பெருமை.
அட மானம் கெட்டவனே, நீ ஆம்பளை தானே?
ஏன் உங்களுக்கு சந்தேகமா இருக்குதா?
ஆம்பளை எப்பா போலும்பா, நீ எடுத்தெல்லாம் காமிக்க வேண்டாம். நான் என்ன கேட்குறேன்னு முழுசும் கேட்டுட்டு அப்புறமா உன் அறிவுபூர்வமான வார்த்தையை விடு.
சரி.
ஆம்பளைன்னா வீரம் இருக்கணும், ரோசம் இருக்கணும், வெக்கம் இருக்கணும், மானம் இருக்கணும். போயும் போய் பொம்பளை பிள்ளை, என்னதான் நாய்க்கர் மகளா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை. இத்தனை பேச்சு பேசுறேன், வெக்கம் இல்லையாடா, வெக்கம் கெட்டவனே.
இப்ப கொஞ்சம் பொறுங்க. டேய் சிவா, வீரம் இருந்தா, வெக்கமான சூடு சொரண ரோசை இருந்தா அது இல்லடா, நினைச்ச பொம்பளைய அடைய முடியுமா?
நெளிவுக்கு வந்திருப்புமா? ஆ ஓஹோ,
அங்க நினைச்ச பொம்பளை அடைய முடியுமாடா? கார் ஏ என்னடா நீ தெரியாத மாதிரியே பேசுவிடா. நீ தாண்டா எனக்கு வாத்தியாரே சிவா.
ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு பட்டக்காட்டி வச்சு.
ஏண்டா எனக்கு வாத்தியாரே நீ தாண்டா. நான் பாட்டுக்கு நிம்மதியா இருந்தவனை கெடுத்துட்டேன் நீ தாண்டா.
செவனேன்னு இருக்கிறவன நீ ஏப்ப வம்புழுக்கிற? அவன் நல்லவன் தான்,
இல்ல இல்ல ஏ ரங்கு, உனக்கு
ஆ
அவங்களுக்கெல்லாம் வாத்தியாரு நீ.
தெரியுமே
ஐயோ அது தெரியாத உங்களுக்கு.
காரியம் ஆகணும்னு என்ன செய்யணும்?
என்ன ஆகணும்? காலில் கூட தான் விழுகணும்.
காலில் விழுகணும், வெக்கமான சூடு சொரண எது எல்லாத்தையும் விட்டுறணும்.
நீ அப்போ உன்னை நான் ஆம்பளை லிஸ்ட்லயும் வைக்கல.
ஆமா ஆமா.
இல்லம்மா, நான் ஆம்பளை தான், ஆனா எனக்கு காரியம் ஆகணுமே.
ஐயய்யா சீச்சி, காரியானா காலில் கூட விழுந்துருவியா?
அடி அண்ணமே மாமாயிலே என் அஞ்சு கோயில் ரஞ்சிதமே. அடி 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 அடி.
செத்து போயிருவேன். யாரடா அடிங்கிற?
ஏமா
யாரா நீ?
அடி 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 அடி.
யாரா நீ?
நீ 100 தாட்டி கேட்டிருப்ப.
எங்க
நீ 100 தாட்டி.
ஒரு நாட்டு இளவரசி,
ஏமா அம்மா, உங்க பிரச்சனை எல்லாம் புரியுது. சொல்றத கேளுங்க. உங்க பிரச்சனை எனக்கு புரியுது. நீங்களும் இந்நேரம் வரைக்கும் டான்னு கூப்பிட்டீங்க, நான் ஏதாவது பேசுனா
ஐயா அதான் நான் நம்ம டீ போட்டு பேசுனீங்களா?
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து குடிசையில இடம் குடும்ப, மனசுல இடம் குடும்ப.
குடிசையில தானே கேட்டேன்.
வாங்க உட்காருங்க, காப்பி சாப்பிடுங்க.
கணக்குக்கு வந்துருச்சுடா சிவோ.
யாரு எந்த காலத்துலயும் அப்படி மட்டும் சொல்லுவேன் மட்டும் நீ கனவுல அப்படி சொல்லுவாங்களான்னு ஏன் நீ எதையுமே முழுசா கேட்க மாட்டியா?
இப்ப நெருங்கி இப்பதான் வாங்க உட்காருங்க. என்ன எனக்கு ஆர்வம் வந்துருச்சுமா.
நீ பாதியில பிறந்த பயலா?
பாதியில் இல்லை, எங்க அப்பனை கேளு.
ஆ, பாதி பாதி தான் கேட்பியா?
பாதி பாதியா.
அப்படி உன்னைய கூப்பிட்டு ஆளாத்தி எடுத்தா வீட்டுக்குள்ள உட்கார வைப்பேன் நானு.
ஏமா இந்த உருவத்தை பார்த்து பாதி.
ஏ போட அங்கிட்டு, அதை போய் வேற பொம்பளை கிட்ட பாரு. இங்கெல்லாம் உன் பப்பு வேவாது.
நிஜமாவா?
கிளம்பு கிளம்பு.
நிஜமாவா? அடி அண்ணமே மாமாயிலே அச்சு குயில் ரஞ்சிதமே, உன்னை தக்கபடி லீல செய்து நான் கொக்கோக செய்திடுவேன்.
சத்தியமா. அப்படின்னா என்ன?
நிஜமா உனக்கு தெரியாது பாவம், உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
எனக்கு தெரியாததுனால தானே கேட்கிறேன். ஏ நீ அப்படின்னா என்னன்னு சொல்ற முதல்ல.
இப்பதானே வயசுக்கே வந்திருக்கிறீங்க, தெரியாதா?
அப்படின்னா என்னன்னு சொல்லு. என்ன
அறப்பால் உங்களுக்கு தெரியுமா? நீங்க டீச்சர் தானே.
இந்த அந்த பா அதை கேட்டாங்களா?
சரி, அது வேண்டாமா. இந்த காமத்து பால் பத்தி உங்களை படிச்சிருக்கேன்.
இந்த பால் டீ எல்லாம் நான் கேட்கல.
எனக்கு
கொக்கோகம்னா என்ன அதை முதல்ல சொல்லு.
பிடிச்சதை தானே சொல்ல முடியும். இந்த காமத்து பால்ல இருக்குது ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க பாரு, அதுக்கு பேர் தாம்மா கொக்கோகம்.
ஏண்டா வாடி ஓடின்னு பேசுறதுக்கே இத்தனை கிளி கிளிக்கிறேனே வெக்கம் கட்டவனே. நீ என்னைய தொட்டினா நான் உன்னை சும்மா விடுவேன். இங்க பாரு, நான் பார்க்கத்தான் பொம்பளை, ஆனா ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
நிஜமாவா?
என்ன நீ?
பரவாயில்ல சிவா, நான் கேட்காமையே மேலே வருதுரோ.
ஆ?
என்னது அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா?
ஒரு வாய்ப்பு தான்.
உதைக்கு தாங்க மாட்டேன். மரியாதை
உன்னை தக்கபடி லீலை செய்து நான் கொக்கோகோ செய்திடுவேன், கொக்கோகோ செய்திடுவேன். பாதி நேரம் ஆட்சி தாண்டி பாவையரே, நம்ம பாங்குடனே கூடிடலாம் பாதினிலே. அடி பாதி நேரம் ஆட்சி தாண்டி பாவையரே, நம்ம பாங்குடனே கூடிடலாம் பாரினிலே.
அப்படித்தான் கிளுக்குளுன்னு இருக்கும். வாடி என்று பாடி என்றும் வாய் திமிரு பேசாதடா.
நீ பேசுறப்பா, நீங்க பேசுறப்பா,
தப்பு யார் மேல இருக்குதோ அவங்க அடங்கித்தான் போகணும்.
நான் தப்பு செய்யறதுக்காக பேசலையே பாருங்க சிவா, நான் தப்பு செய்யறதுக்காக பேசுறேன்.
நான் யாருக்கிட்டையும் போய் வழியக்க வம்பளுக்கல, சரியா? ஒரு தனியா இருக்கிற பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து வம்பளுக்கிறது நீ செத்து போயிருவ.
நீ சொல்றா
வாடி என்று பாடி என்றும் வாய் திமிரு பேசாதடா.
உசுர காப்பா. சரி,
உன் திமிரு பிடிச்ச, உன் அகராதி பிடிச்ச, உன் கொழுப்பு பிடிச்ச, உன் வீம்பு பிடிச்ச, வாழை ஒட்ட நறுக்க,
எல்லாம் கூட பிறந்தது.
உன் வாழை ஒட்ட நறுக்கிடவே கூட பிறந்ததையே என்ன செய்வேன்னு தெரியுமில்ல?
ஐயோ தெரியும் தெரியும், உன்னை பத்தி தெரியும்.
என்னை பத்தி தெரியுமில்ல? ஓ வாழை ஒட்ட நறுக்கிடவே வந்துடுவார் எந்தன் மாமா.
யார் அந்த வாழைப்பழ சோம்பேறியா?
அந்த வாழைப்பழத்தை வச்சுதான் எதிர்நாட்டுக்காரங்க என் நாட்டுக்கு படையெடுக்க வந்தவங்களே கீழே விழுக்காட்டி ஓட வச்சாரு. அறிவு உன்னை மாதிரி அறிவு கட்டத்தனமெல்லாம் இருக்க மாட்டார் அவரு.
அவர் இப்ப கீழே விழுந்து கிடக்கிறாரு சிமெண்ட் ரோட்ல. அப்படியா?
ஓ வாழை வட்ட நறுக்கிடவே வந்துடுவார் எந்தன் மாமா. எந்தன் மாமா நரச பரும் இதை இறைந்தான், உன் தலையில் போகுமடா துண்டு ரெண்டா. எந்தன் மாமா நரச பரும் இதை எறிந்தான்.
எச்சையே எவ்வளவு ருசியா இருக்குது.
எச்சி
இளவரசோட எச்சே அப்படி இருக்குண்ணா.
அடே அப்பா சொல்லணுமே.
ஆஹா,
ஆனா பரவாயில்ல, ஆனா கரைப்பார் கரைத்தா கல்லும் கரை மாமா.
ஆமா,
இது யார் எனக்கு சொன்னது தெரியுமா?
அடே அப்பா,
யாரு?
முந்தானத்து ஒருத்தர் வையம்பேட்டியில சொன்னாங்கடா.
அடே அப்பா,
நான் கரைக்க கரைக்க பக்கத்துல நெருங்கி நெருங்கி வர்றாங்க பாரு.
அதான் உண்மை.
அடே ஆத்தி.
அடி மெச்சுத்துறை பொம்மனரை மேதினியில் நான் அறிவேன்.
போடா நன்றி கேட்டவனே.
அடி அச்சம.